வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரோஹிணி வெளியே கிளம்பிட்டு இருக்க, அம்மா எங்க போறேன்னு நீ கேட்டா நான் சொல்லணுமில்ல, யார் பர்த்டேக்கு போறேன்னு மனோஜ் கேக்குறாரு. உங்க அம்மாவுக்கு சொல்லணுங்கிறதுக்காக தான் நீ இப்ப கேக்குற அப்படின்னு ரோஹிணி கேட்க, ஆமாங்கிறாரு மனோஜ். நீ ஓவரா அம்மா பையனா இருக்க மனோஜ், எல்லாத்தையும் அம்மா கிட்ட கேட்டுட்டு தான் செய்வியா? எதுக்கு எடுத்தாலும் அம்மா புராணம் பாடிக்கிட்டே இருக்க, இதுக்கு எதுக்கு நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னு ரோஹிணி கேட்க, இப்ப நான் எந்த ஃப்ரெண்டோட பர்த்டேன்னு தானே கேட்டேன், இதை கேட்டதுல இப்ப என்ன தப்பு? அம்மா கிட்ட நான் பதில் சொல்லணும் இல்லைங்கிறாரு மனோஜ். ஃப்ரெண்டோட பர்த்டே பார்ட்டிக்கு போயிருக்கேன்னு சொல்லு, நீ என் கூட வந்தாதான் அவங்களுக்கு பிடிக்காது, மற்றபடி நான் எப்படி போனாலும் அவங்களுக்கு அதை பத்தி அக்கறை கிடையாது அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டே கிளம்பிட்டு இருக்க, சரி அம்மாவை விடு, நான் கேட்குறேன், நீ யாரு பர்த்டேக்கு போறேன்னு கேட்கறதுக்கு எனக்கு ரைட்ஸ் இருக்குல்ல அப்படின்னு மனோஜ் சொல்ல, நீ உரிமையில கேட்டா பரவாயில்ல, ஏதோ சந்தேகத்துல கேக்குற மாதிரி இருக்கு, அப்படி கேக்குறதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்றதுங்கிறாங்க ரோஹிணி. நான் சந்தேகத்துல எல்லாம் ஒன்னும் கேட்கல, நீ வெளியில போற, திடீர்னு உன்னை காணோம், எப்படி தேடுறது, யார்கிட்ட போய் விசாரிக்கிறதுங்கிறாரு மனோஜ். பரவாயில்ல மனோஜ், என் மேல உனக்கு இவ்வளவு பாசம் இருக்கா, உனக்கு என் மேல இருக்க அக்கறையை நினைச்சு பெருமையா இருக்குங்கிறாங்க ரோஹிணி. அதெல்லாம் இருக்கட்டும், பாசமும் அக்கறையும் இருக்கிறதுனால தான் கேக்குறேன், யார் இந்த ஃப்ரெண்டு, பையனா பொண்ணா அப்படின்னு மனோஜ் கேட்க, பொண்ணு தான் போதுமாங்கிறாங்க ரோஹிணி. பொண்ணுன்னா பேர் என்ன அப்படின்னு மனோஜ் கேட்க, ஏன் அட்ரஸ் ஜாதகம் எல்லாம் வாங்கி கொடுக்கவா, எனக்கு டைம் ஆகுது, நான் கேக் ஆர்டர் கொடுத்துருக்கேன், அதை வேற நான் வாங்கிட்டு போகணும், பை அப்படிங்கிற ரோஹிணி வெடுக்குன்னு வெளியே போயிட, இவளை நம்புறதா வேண்டாமா, இவ உண்மையை சொல்றாளா பொய் சொல்றாளானே தெரியல, பணக்கார வீட்டு பொண்ணுன்னு இத்தனை நாளா பொய் சொன்னா அதையே கண்டுபிடிக்க முடியல, இதையும் இப்படியே விட்டுறக்கூடாது, கேக் வாங்க தானே போறா, அந்த கேக்ல இருக்க பேரை பார்த்தா யாரோட பர்த்டேன்னு தெரிஞ்சிட போகுது அப்படின்னு நினைக்கிற மனோஜ் ரோட்ல போய்கிட்ட ரோஹிணியை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. ரோஹிணி ஒரு இடத்துல திரும்பி பார்க்க அவர் ஒளிஞ்சிக்கிறாரு. இன்னைக்கு இவ யார்கிட்ட பேசுறான்னு கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வேகமா நடக்கிற ரோஹிணியை ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்காரு. ரோஹிணி அப்பப்ப திரும்பி பார்க்க அங்கங்க ஒளிஞ்சிக்கிட்டு நல்ல வேளை பார்க்கல அப்படின்னு அவரையே சமாதானம் பண்ணிக்கிறாரு. ரோஹிணி ஒரு ஷாப்குள்ள போய், அண்ணா கேக் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன்னு சொல்ல, ஆமாம் ஃபோன் பண்ணியிருந்தீங்கல்லன்னு கேட்குறாரு அவரு. ஆமான்னு சொல்ல, ரெடியாக இருக்குங்க மேடம்ங்கிறாரு அவரு. சரின்னு ரோஹிணி வெயிட் பண்ண அவர் பேக் பண்ணுறதுக்காக போயிட்டாரு. பர்த்டே பார்ட்டிக்கு போறேன்னு சொன்னா அங்கே போனாலே கேக் கொடுப்பாங்களே, இவ ஏன் கேக் வாங்க போறா அப்படின்னு யோசிச்சுட்டே மனோஜ் ஒரு தூண் பக்கத்தில் ஒளிஞ்சு பார்த்துட்டு இருக்க, கடைக்காரர் பேக் பண்ணி இந்தாங்க மேடம்னு கொடுக்குறாரு. ரோஹிணியும் பதிலுக்கு பணத்தை கொடுத்துட்டு வாங்கிட்டு கிளம்புறாங்க.
கேக் பார்சலோட வர்ற ரோஹிணி அங்க ஒரு ஆட்டோவை நிறுத்தி கிளம்பிடுறாங்க. மனோஜ் உடனே அந்த பேக்கரிக்காரர்கிட்ட வர்றாரு. வாங்க சார், என்ன வேணும்னு கேட்க அந்த பிளாக் ஃபாரஸ்ட் என்ன பிரைஸ்ன்னு கேட்குறாரு. இருக்குங்க சார், அது 1 kg 600 ஆகுங்கிறார் அவரு. நல்ல குவாலிட்டியா இருக்குங்க சார்னு கடைக்காரர் சொல்ல, எனக்கு ஒரு 3 kg வேணும் அப்படின்னு மனோஜ் சொல்ல, சரிங்க சார் பண்ணிடலாங்க சார்ங்கிறாரு கடைக்காரர். இப்பவே அட்வான்ஸ் பே பண்ணிடுறீங்களா அப்படின்னு கடைக்காரர் கேட்க, நாளைக்கு வந்து பணத்தை கொடுத்துட்டு வாங்கிக்கிறேன், அதுல பேர்லாம் போட்டு கொடுப்பீங்களா அப்படின்னு மனோஜ் கேட்க, யூஸ்வலா பண்றது தானேங்க சார்ங்கிறாரு கடைக்காரரு. இல்ல சில கடைங்கள்ல பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, நம்ம கடையில பேரை கொடுத்தா என்ன மாதிரி டிசைன்ல வேணாலும் போட்டு கொடுப்போங்க சார், இப்ப கூட ஒருத்தங்க பர்த்டே கேக்கு தாங்க சார் வாங்கிட்டு போறாங்க அப்படின்னு கடைக்காரர் சொல்ல, ஆமா இப்பதான் போறாங்கல்லங்கிறாரு மனோஜும். ஆமா அப்படின்னு கடைக்காரர் சொல்ல, நேம் பெருசா இருந்தா கரெக்டா போட்டுருவீங்களா? ஏன்னா சின்னதா இருந்தா போட்டுடலாம், இப்ப போனவங்க என்ன பேர் போட்டாங்க அப்படின்னு மனோஜ் கேட்க, அது சின்ன நேம் தாங்க சார், மகேஷ்னு போட சொன்னாங்க அப்படின்னு கடைக்காரர் சொல்ல, உடனே ஷாக் அடிச்ச மாதிரி இருக்கு மனோஜுக்கு. மகேஷா, ஓ அப்ப அவனுக்கு தான் பிறந்த நாளா அப்படின்னு மனோஜ் யோசிச்சுட்டு நிற்க, சார் சார் நேம் சைஸ் எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க சார், உங்களுக்கு என்ன பேருங்க சார் வேணும் அப்படின்னு கடைக்காரர் கேட்க, இல்லைங்க சார் நான் நாளைக்கு வந்து சொல்கிறேன் அப்படிங்கிற மனோஜ் அங்கிருந்து தளர்வா இறங்கி போறாரு. நைட் ஆகுது. முத்து பயங்கரமா குளிச்சுட்டு வந்து நடக்க முடியாம கதவு நிலவு பிடிச்சிட்டு வந்து நிக்கிறாரு. துணி மடிச்சிட்டு இருந்த மீனா திரும்பி பாக்குறாங்க. அப்போ ரூம் கதவை திறந்துட்டு வெளியே வர்ற விஜயா, இவ எதை இப்படி பாத்துக்கிட்டு இருக்கிறா, எதை பேய கண்ட மாதிரி நிக்கிறாளே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அவங்க ரூம் கதவை சாத்திட்டு வந்து பாக்குறாங்க. அங்க தலையை தொங்க போட்டுட்டு முத்து நின்னுகிட்டு இருக்க, என்னடி இவன் இப்படி வந்திருக்கான், திரும்பவும் ஆரம்பிச்சிட்டானா அப்படின்னு கேட்டுட்டு இருக்க முத்து உள்ளர வந்து விஜயாவோட ரெண்டு கையையும் பிடிச்சிக்கிட்டு, அம்மா நீ தெய்வம்மா, தெய்வம், என் தெய்வம் தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அச்சி கையை விடுறா கையை விட அப்படின்னு கையை பிடுங்கிக்கிறாங்க விஜயா. தெய்வமே தெய்வமே உனக்கு thanks சொல்றேன் தெய்வமே அப்படின்னு முழங்கால் அளவுக்கு குனிஞ்சு கும்பிடு போடுறாரு. ஏங்க அப்படின்னு மீனா கூப்பிட்டுட்டு இருக்க, தெய்வமே அப்படின்னு மறுபடியும் அம்மா கையை பிடிச்சிக்கிட்டு டன் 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 டான் தெய்வமே அப்படின்னு சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்காரு. டேய் விடுடா விடுடான்னு கத்திக்கிட்டு இருக்காங்க விஜயா. ஒரு கட்டத்துல விஜயா கையை விடுறா கையை விடுறான்னு கத்திட்டு இருக்கவங்க இன்னொரு கையால புடிச்சு தள்ளி விட்டுறாங்க. கொஞ்சம் தள்ளி விழ போய் தடுமாறி எழுந்து வந்துடுறாரு முத்து. தெய்வமே கைவிடாத தெய்வமே அப்படின்னு முத்து ஈன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்க விஜயா என்னடா இவன்னு பயத்தோட லைட்டா பாக்குறாங்க. மஞ்சள் குங்குமம் பூசிய அழகு மகாலட்சுமி எங்க அம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டே ரெண்டு கைகளாலையும் அம்மாவுக்கு திருஷ்டி எடுத்து ரெண்டு கன்னத்துலையும் ஒத்திக்கிறாரு. ரொம்ப கியூட்டா சிரிக்கிறத பார்க்க அழகாத்தான் இருக்கு. ஆனா குடிச்சிட்டு வந்தது அருவருப்பா இருக்கு. மீனா விஜயா ரெண்டு பேருமே என்னதான் நடக்குதுன்ற மாதிரி புரியாம பாத்துக்கிட்டு இருக்காங்க. மீனா கிட்ட வர்றவரு தெய்வம் தெய்வம் அப்படின்னு அவங்க அம்மாவே கையை காட்டிட்டு இருக்காரு. என் அம்மா தான் தெய்வம், அம்மாவே அப்படின்னு மறுபடியும் விஜயா கையை பிடிச்சிட்டு இந்த பக்கமா அந்த பக்கமா ஆடிக்கிட்டு இருக்காரு. டேய் விடுடா அப்படிங்கிறவரு அவங்கள ஒரு டீப்பாய் மேல உட்கார வச்சுட்டு நான் குழந்தை போலே மாற வேண்டும் அன்னையே அப்படின்னு சொல்லிட்டு விஜயா மடியில படுத்துக்கிறாரு. கொஞ்ச நேரம் விஜயா அப்படியே திகைச்சு போன மாதிரி உட்கார்ந்துருக்கவங்க, ஏய் என்னடி இது, என்ன இது, எழுப்புடி இவனை எழுப்புடின்னு சொல்ல மீனா பக்கத்துல வந்து ஏங்க வாங்க எழுந்துறீங்க அப்படின்னு இழுக்க எழுந்திருக்கிற முத்து மறுபடியும் தெய்வமே தெய்வமே தேங்க்யூன்னு மறுபடியும் விஜயா கையை பிடிச்சிக்க ஆட்டோமேட்டிக்கா அவங்க எழுந்துடுறாங்க. முத்து இழுத்த இழுப்புல அவங்க விடுபட போராடி ஒரு பக்கத்துல போய் நின்னுடுறாங்க லைட்டா இடிச்சுக்கிட்டு. தெய்வமே தெய்வமே அப்படின்னு கத்திக்கிட்டே விடு என்ன என்ன மீனாவோட கையை பிடிச்சி இழுத்துக்கிறாரு. அது வரையிலும் திகைச்சு போய் இருந்த விஜயா இப்ப டென்ஷன் ஆயிடுறாங்க. ஏண்டா உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு அப்படின்னு விஜயா கேட்க, அம்மா நீ என் தெய்வம்மா, தெய்வம், நீ அப்பா சொல்ற பேச்ச கேட்க மாட்ட, ஆனா அப்பா சொன்னா நீ மீறவும் மாட்டமா, எதுவா இருந்தாலும் அப்பா பேச்ச கேட்டுதானேம்மா நீ நடந்துக்கிற, நீ என் தெய்வம்மா தெய்வம் அப்படிங்கிற முத்து இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்துட்டு இங்கே தானே இருந்துச்சு அப்படின்னு ஒரு பக்கம் போக, ஏங்க என்னங்க பண்றீங்கன்னு கோவமா கேக்குறாங்க மீனா. இவன் என்னதான் பண்ணிட்டு இருக்கான் ஒன்னும் புரியலையே அப்படின்னு விஜயா பாத்துக்கிட்டு இருக்க அந்த சாவி போடுற பையில கையை விட்டுட்டு இருக்காரு. ஏங்க என்னங்க தேடுறீங்கன்னு மீனா கேட்க, ஆ கண்டுபிடிச்சிட்டேங்கிறாரு. கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு சாக்பீஸ் எடுத்துட்டு வந்து கோடு போட்டுட்டு இருக்காரு ஹாலில். ஏய் என்னடா இது நடுவீட்டுல வரைஞ்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு விஜயா கேட்க, அது ரோடு போடுறேன் இல்ல கோடு போடுறேன் அப்படின்னு முத்து சொல்ல ரெண்டு பேருக்குமே ஒண்ணுமே புரியல. ஏய் என்னடி இதுன்னு மீனாவை கேக்குறாங்க. தெய்வமே அப்படியே இந்த கோட்டை தாண்டு தெய்வமே அப்படின்னு முத்து சொல்ல, என்னது கோட்டை தாண்டணுமா அப்படின்னு விஜயா கேட்க, கோட்டை தாண்டு தெய்வமே, ஆமா தெய்வமே, அப்படியே இந்த கோட்டை ரைட்டு காலை வச்சு, இல்ல இல்ல உங்க இஷ்டம், எந்த காலை வேணாலும் வைங்க, இந்த கோட்டை மட்டும் தாண்டு தெய்வமே அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, ஐயையோ ஒருத்தன் குடிச்சிட்டு வந்து உளறிக்கிட்டு இருக்கான் போடா அப்படின்னு எரிச்சலாகி மறுபடி ரூம்குள்ள போக முத்து ஓடி வந்து தெய்வமே தெய்வமேன்னு விஜயா கையை பிடிச்சிக்கிறாரு. வாங்க வாங்க வந்து கோட்டை தாண்டுங்க அப்படின்னு விஜயாவோட ரெண்டு கையையும் பிடிச்சி வலுக்கட்டாயமா இழுக்கிறாரு முத்து. ஏங்க விடுங்கங்க, என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க, கையை விடுங்க, அத்தை கையை விடுங்க, ஐயா அவங்கள விடுங்கங்க, ஏங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு மீனா கத்திக்கிட்டு இருக்க, டேய் விடுடா கையை விடுறா அப்படின்னு விஜயா புடிவாதமா அங்க நிக்க, வாங்க வாங்கன்னு இழுத்துட்டு இருக்காரு முத்து. அப்போ அண்ணாமலை ரூம்ல இருந்து வெளியே வர்றாரு. டேய் என்னடா பண்ணிட்டு இருக்கிற, குடிச்சிருக்கியா அப்படின்னு கேட்க, ஒரே ஒரு நிமிஷம்ப்பா தெய்வமே, இந்த கோட்டை ஒரே ஒரு தடவை தாண்டு தெய்வமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, ஏங்க மூக்கு முட்டை குடிச்சிட்டு வந்து எப்படி அமர்க்கலம் பண்ணிட்டு இருக்கான் பாருங்க, இவ்வளவு நேரம் என் கையை பிடிச்சிட்டு சுத்திக்கிட்டு இருந்தான், இப்ப கையை பிடிச்சிக்கிட்டு விடவே மாட்டேங்கிறான், நீங்க பாத்தீங்கல்ல, இவனோட ஒரே ரோதனையா போச்சு அப்படின்னு விஜயா கத்த, என்னடா இதெல்லாம்னு கேக்குறாரு அண்ணாமலை. அடிக்கடி இப்படிதான் வருவான், ஆனா இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்க மாட்டான், ஆனா இன்னைக்கு என்னடானா என்னை இழுத்துக்கிட்டே இருக்கிறான் பாருங்க அப்படின்னு விஜயா சொல்ல, ஏண்டா இப்படி பண்றேங்கிறாரு அண்ணாமலை. அப்பா எனக்கு ஒண்ணும் இல்லப்பா, அம்மாவை இந்த கோட்டை தாண்ட சொல்லணும்ப்பா, நீ அம்மா கிட்ட இந்த கோட்டை தாண்டக்கூடாதுன்னு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கீழே பாக்குற அண்ணாமலை, எதுக்குடா தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற? கொஞ்ச நாள் நல்லா இருந்த இப்ப குடிக்க ஆரம்பிச்சிட்டியா? இந்த குடிய விடுன்னு எத்தனை தடவை உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், முதல்ல சாப்பிட்டுட்டு படுப்போ அப்படிங்கிற அண்ணாமலை திரும்ப விஜயாவும் திரும்புறாங்க. அப்பா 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 நான் சாப்பிட்டுக்கிறேன்ப்பா, உடுப்பா, நீ சொல்லுப்பா, எனக்காக ஒரே ஒரு தடவை சொல்லுப்பா, ப்ளீஸ்ப்பா, அம்மா கிட்ட சொல்லுப்பா அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, என்னங்க அப்படின்னு விஜயா ஏதோ சொல்ல வர, தெய்வமே எனக்காக ஒரு தடவை தாண்டு தெய்வமே, அப்பா நீ சொல்லுப்பா, தாண்டாதன்னு சொல்லுப்பா, சொல்லுப்பா அப்படின்னு சொல்ல டென்ஷன் ஆகிற அண்ணாமலை தலையில அடிச்சுக்கிறாரு. அப்பா விஷயம் இருக்குப்பா, நான் விஷயம் இல்லாம சொல்ல மாட்டேன்லப்பா, ஒரே ஒரு தடவை எனக்காக அம்மா கிட்ட சொல்லுப்பா, சொல்லு அப்படிங்கிறவரு, தெய்வமே தாண்டு தெய்வமே தாண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அண்ணாமலையை தாண்டுன்னு சொல்ல அவங்க ஒரு காலை அந்த பக்கம் எடுத்து வைக்கிறாங்க. தாண்டாதன்னு சொல்ல மறுபடி காலை இந்த பக்கம் எடுத்துக்கிறாங்க. இதை குனிஞ்சு பார்த்துட்டு இருந்த முத்து, ஆஹா சூப்பர் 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 அப்படின்னு கையை தட்டிக்கிட்டே மீனாவோட முகத்துக்கு முன்னாடி வந்து, பார்த்தல இதுதான் அப்பா சொன்ன ஒரு வார்த்தைக்காக அம்மா கோட்டை தாண்டல, புருஷனோட பேச்ச மீறல. ஆனா நீ அப்படிங்கிற முத்து, எங்க அம்மா மத்தவங்க பேச்செல்லாம் கேட்க மாட்டாங்க, திமிராதான் பண்ணுவாங்க, ஆனா அப்பா சொன்னார்னா அப்படியே கேட்பாங்க, இல்லப்பா நான் சொல்றது கரெக்டு தானேப்பா அப்படின்னு அண்ணாமலையை பார்த்து கேட்க, டேய் வர்ற கோபத்துக்கு ஏதாவது திட்டணும்னு தோணுது, ஆனா குடிச்சிருக்கிறவனை திட்டி என்ன பிரயோஜனம், அவன் மண்டைக்கு ஏற போறதில்ல, அவனை சாப்பிட்டுட்டு தூங்க சொல்லு அப்படிங்கிற அண்ணாமலை திரும்ப மறுபடியும், அப்பா நீ என்ன வேணாலும் திட்டுப்பா, ஆனா அம்மா நீ சொன்னாதான் கேக்குறாங்கப்பா, பொண்டாட்டினா அப்படிதான்ப்பா இருக்கணும், புருஷன் சொன்னா பொண்டாட்டி கேட்கணும் இல்லையாப்பா, தெய்வமா நீ என் தெய்வம் அப்படிங்கிற முத்து அம்மாவை ஹக் பண்ற மாதிரி போய் பட்டுன்னு காலை தொட்டு கும்பிடுறாரு. உடனே அவரே, மகனா இவன், சீ என் விழி மீது விழும் உன் அன்பு என்னும் தோட்டமே அப்படின்னு சிவாஜி ரேஞ்சுக்கு ஓவர் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு முத்து. விதி என்னும் நதி ஒன் சைடாவே ஓடிக்கிட்டு இருக்குதே அப்படின்னு ஓவரா உளறிக்கிட்டு இருக்க தாங்க முடியாத அண்ணாமலை டேன்னு கத்த, தந்தையே உன்னைய பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு என்ன வேணும்பா, தர்மமே, எங்க அம்மா அப்பாவை காப்பாத்திட்டு தர்மமே, தெய்வமே தெய்வமே அப்படின்னு உளறி கூப்பாடு போட்டுக்கிட்டு அப்படியே சோஃபால சரிஞ்சு உட்கார்ந்துடுறாரு முத்து. ஏங்க அப்படின்னு மீனா கூப்பிட்டுட்டு இருக்க, நல்லா இருக்குடி, நீ வந்து இவனை மாத்திட்டேன்னு இவர் சொன்னாரு, ஆனா இன்னமும் தினமும் அவன் குடிச்சுக்கிட்டே தான் இருக்கான், உன் ஆசைப்படி தானே எல்லாமே நடக்குது அப்படின்னு விஜயா மீனா கிட்ட கத்திட்டு இருக்க, விஜயா வா அப்படின்னு அண்ணாமலை ரூமுக்கு போறாரு. அப்படின்னு விஜயாவும் பின்னாடியே போறாங்க. பாத்தில்ல அப்பா கூப்பிட்ட உடனே அம்மா போயிட்டாங்க, அதுதான் புருஷன் பேச்சு கேட்கிற பொண்டாட்டி. ஆனா நீ என்னடானா என் பேச்சையும் கேட்க மாட்டேங்கிற, நான் எதை சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற அப்படின்னு முட்டாள் முத்து சொல்லிக்கிட்டு இருக்க. இப்ப நீங்க இருக்கிற நிலைமையில நான் எது சொன்னாலும் உங்களுக்கு புரியாது அப்படின்னு சொல்ல, புரியாதா? ஏன் நான் என்ன குடிகாரனா?
அப்படின்னு அவங்க அம்மாவோட சேர்ல உட்காந்து ஆடிக்கிட்டே முத்து கேட்க, இதை நான் வேற சொல்லணுமா? குடிச்சிட்டு வந்தா குடிகாரன் தான் அப்படின்னு மீனா சொல்ல, குடிக்கிறவன்லாம் குடிகாரன் கிடையாது. என்ன மாதிரி பொண்டாட்டி நம்ம பேச்ச கேட்கலையேன்ற கவலையில குடிக்கிற ஆம்பளைங்க தான் அதிகம் தெரியுமா அப்படின்னு முத்து உளறி கொட்டிக்கிட்டு இருக்க, இப்ப என்னால உங்ககிட்ட எதுவுமே பேசி புரிய வைக்க முடியாதுங்க. உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், பசிச்சா நீங்களே போட்டு சாப்பிடுங்க அப்படிங்கிற மீனா அங்க போக, எங்க போற, நில்லு நில்லு அப்படின்னுட்டு இருக்க அவங்க பாட்டுக்கு போய்கிட்டே இருக்காங்க. பாரு, கூப்பிட கூப்பிட நிக்காம போய்கிட்டே இருக்கிற, ஏன்னா உனக்கு புருஷன் பேச்ச கேட்கணும்னு தோணல, அதனாலதான் நான் போட்ட இந்த கோட்டை தாண்டி நீ போயிட்டு இருக்கிற அப்படின்னு முத்து உளறிக்கிட்டு இருக்க, வாட்டர் பாட்டிலோட வர்ற மனோஜ், டேய் ஏன்டா இப்படி கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, டேய் ஏன்டா நான் பேசுறது உனக்கு கத்துற மாதிரி இருக்காடா அப்படின்னு தள்ளாடிக்கிட்டே திரும்ப, ஓ குடிச்சிட்டு வந்திருக்கியா அதான் அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஆமாண்டா குடிச்சிட்டு தான் வந்திருக்கிறேன். பார்லர் அம்மா எங்கடாங்கிறாரு முத்து. எதுக்கு கேட்குறேன்னு மனோஜ் கேட்க, உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு வாங்குறாரு முத்து. எதுக்கு அப்படின்னு மனோஜ் கேட்க, நான் இந்த கோட்டை தாண்ட சொல்றேன், நீ கோட்டை தாண்டாதான்னு சொல்லு, அது நீ சொல்றத கேக்குதான்னு பாக்கலாங்கிறாரு முத்து. ஏண்டா உனக்கு வேற வேலையே இல்லையா, என்னடா பிரச்சனை உனக்குன்னு மனோஜ் கேக்குறாரு. மத்த பொண்டாட்டிங்கெல்லாம் உங்க புருஷன் பேச்ச கேக்குறாங்க, ஆனா என் பொண்டாட்டி என் பேச்ச கேக்குறது இல்லடா அப்படின்னு முத்து சொல்ல சலிச்சுக்கிற மனோஜ், ஏண்டா உங்க சண்டை இன்னும் முடியவே இல்லையா அப்படின்னு கேட்க, எப்படி முடியும், எனக்கு பிடிக்காத ஒருத்தனுக்கு இவன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி வைப்பாங்களாம், அதை நான் ஏத்துக்கணுமா அப்படின்னு முத்து கேட்க, இதோ பாரு, அவங்களுக்கு அவன் நல்லவனா தெரியலாம், அதனால அவங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, அதை நீ ஏன் தடுக்கிறேன்னு கேக்குறாரு மனோஜ். வாழ்க்கையில முத தடவையா உருப்படியா ஒண்ணு பேசியிருக்காரு. டேய் அப்படின்னு கையை நீட்டுறவரு, நீயும் புரியாம பேசிட்டு இருக்கியேடா, நான் ஏன் வேணான்னு சொல்றேன்னு உனக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு உலகத்திலேயே இவர் மட்டும்தான் புத்திசாலி, எல்லாம் புரிஞ்சவர் மாதிரி பேச, ஒரு நிமிஷம் பாக்குற மனோஜ், ஆ புரியுது புரியுது, நானும் இந்த மாதிரி எல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, என்ன அதுன்னு மூஞ்சி நீட்டி கேக்குறாரு முத்து. ஆ அதான், அந்த காலத்துல ஒருத்தனே அக்கா தங்கச்சி ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணிக்குவானா, அந்த மாதிரி உனக்கு ஏதாவது ஆசை இருக்கோ அப்படின்னு மனோஜ் அசால்ட்டா சொல்ல, ஏற்கனவே செவப்பா இருந்த முத்துவோட கண்ணு இன்னும் பயங்கரமா செவந்துருது. கையை முஷ்டி புடிச்சு கொலை வெறியோட மனோஜ் முகத்துல ஒரு குத்து விட, ஒரு அம்மான்னு கத்திக்கிட்டே கீழே விழ, கையில இருந்த வாட்டர் பாட்டில் எகிரி போய் எங்கேயோ விழுந்துடுது. மனோஜ் முகத்தை மூடிட்டு வழியில துடிச்சுக்கிட்டு இருக்காரு. மறுநாள் காலையில பொழுது விடியுது. மீனா சோஃபால உட்காந்து பூவை கட்டிட்டு இருக்காங்க. அண்ணாமலை வெளியே இருந்து வர்றாரு. மீனா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு அவர் வந்து சோஃபால உட்கார, வாங்க மாமா, இதோ போய் காஃபி எடுத்துட்டு வரேன்னு அவங்க போறாங்க. வேண்டாம்மா உட்காருமா உட்காரு அப்படின்னு சொல்ல, இல்ல மாமா நான் அப்புறம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு மீனா சொல்ல, பூ கட்டி முடிச்சாதானே வியாபாரத்துக்கு போக முடியும், உட்கார்ந்து கட்டு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, மறுபடியும் உட்கார்ந்து நூலை எடுக்கிறாங்க கையில. முத்து எங்கம்மான்னு கேட்க, மாடியில இருக்காருங்க மாமா அப்படின்னு மீனா சொல்ல, கொஞ்ச நாள் நல்லா இருந்தான், மறுபடியும் இப்படி மாறிட்டான், திரும்பவும் குடிக்க ஆரம்பிச்சிட்டானான்னு கேக்குறாரு. மீனா பெருமூச்சு எடுத்து தன்னை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்க, கொஞ்ச நாளா நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் முன்ன மாதிரி பேசிக்கிறது இல்ல. அவன் என்னமோ மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறான். புருஷன் பேச்ச பொண்டாட்டி கேட்கணும்னு கோடெல்லாம் போட்டு வச்சிட்டு இருக்கிறான். என்னதான் நடக்குது? உங்களுக்குள்ள ஏதாவது சண்டையா அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அது அது வந்து மாமா அப்படின்னு மீனா ஏதோ தயங்கிட்டு இருக்க, உங்க சொந்த விஷயத்துல நான் தலையிட விரும்பல. என்னால சரி செய்ய முடியும்னா நான் செய்யறேன். என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னா விட்டுரு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஆஹா அப்படிலாம் எதுவும் இல்லை மாமா அப்படிங்கிற மீனா அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்துட்டு, எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை மாமா, என் தங்கச்சி சீதாவை வச்சுதான் பிரச்சனையே அப்படின்னு மீனா சொல்ல, சீதாவை வச்சா அப்படின்னு அண்ணாமலை ஆச்சரியமா கேக்குறாரு. ஆமா மாமா, சீதா ஒருத்தரை விரும்புறா அப்படின்னு மீனா சொல்ல, அப்படியா, அதுல ஒன்னும் தப்பு இல்லையேமாங்கிறாரு அண்ணாமலை. அவளுக்கு கல்யாண வயசு ஆயிடுச்சுல்ல, அந்த பையன் நல்லவனா இருந்தா பேசி பார்த்து முடிச்சு கல்யாணத்தை பண்ணி வச்சிட வேண்டியதுதானேங்கிறாரு. அதுலதான் மாமா இப்ப சிக்கலே அப்படின்னு மீனா சொல்ல, ஏன் பையன் வீட்டுல இருந்து நிறைய எதிர்பார்க்கறாங்கிறாங்கிறாரு அண்ணாமலை. அதெல்லாம் இல்ல மாமா, சீதா யார விரும்புறாங்கிறது தான் இப்ப பிரச்சனையே அப்படின்னு மீனா சொல்ல, யாருன்னு கேக்குறாரு அண்ணாமலை. டிராபிக் போலீஸ் ஒருத்தர அப்படின்னு மீனா சொல்ல, அப்படியா, இதுல என்ன இருக்கு, நல்ல வேலை நல்ல சம்பளம், அப்புறம் என்னங்கிறாரு அண்ணாமலை. அதில்ல மாமா, அந்த போலீஸ் யாருன்னா இவர் கூட ஒருத்தர் அடிக்கடி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லுவோம்ல அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க, யாரு, இந்த முத்துவோட காரெல்லாம் புடிச்சு வச்சிட்டு இருந்தாரு அவரா அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அவர்தான் மாமா அப்படின்னு மீனா சொல்ல, அன்னைக்கு மனோஜை புடிச்சி போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சிருந்தப்பதான் பார்த்தேன், அப்ப முத்து கூட அவர்கிட்ட சண்டைக்கு போனான் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அதுலதான் மாமா பிரச்சனையே, ஏற்கனவே நிறைய தடவை அவங்களுக்குள்ள சண்டை வந்திருக்கு, இவருக்கு அந்த போலீஸ்காரரை சுத்தமா பிடிக்க மாட்டேங்குது, அதனால அவருக்கு சீதாவை கல்யாணம் பண்ணி கொடுக்க கூடாதுன்னு சொல்றாரு அப்படின்னு மீனா சொல்ல, ஓ இதுதான் விஷயமா, சீதாவுக்கு அந்த பையனை பிடிச்சிருக்குது இல்ல அப்படின்னு அவர் கேட்க, ஆமா மாமா ரொம்ப விரும்புறா அப்படின்னு மீனா சொல்ல, அண்ணாமலை பார்த்துட்டு இருக்காரு. ஒரு வழியா மீனா அண்ணாமலை கிட்ட விஷயத்த சொல்லிடுறாங்க. இதத்தான் ஏற்கனவே அவங்க பூக்கட்டுற அக்காங்களும் சொல்ல சொன்னாங்க. எப்போதுமே பெரியவங்க கிட்ட விஷயத்த பிரச்சனையை சொன்னா அதுக்கு ஒரு நல்ல தீர்வோட வருவாங்க. ஆனா அதை யாருமே புரிஞ்சுக்காம தேவையில்லாத புது புது பிரச்சனைகளை உருவாக்கிட்டு இருக்காங்க. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைய ப்ரோமோவில் ஆன்ட்டி இந்த மெடிசன்ஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அருண் அந்த ஹாஸ்பிட்டல் வார்டுக்குள்ள வர, அங்க மீனா, மீனாவோட அம்மா, முத்து, சத்யா, அருணோட அம்மா எல்லாரும் நிக்கிறாங்க. முத்து அருணை முறைச்சுக்கிட்டே, இந்த ஆள் எதுக்குடா இங்க வந்தாப்லன்னு கேக்குறாரு. எதுக்கு தேவையில்லாம வர சொல்றீங்கன்னு முத்து கத்திக்கிட்டு இருக்க, நான் ஒன்னும் சம்பந்தம் இல்லாதவன் இல்ல, அவளை கல்யாணம் பண்ணிக்க போறவேங்கிறாரு. அருண் இப்படி சொன்னதும் முத்துவுக்கு இன்னும் கோவம் வந்துருது. யோ என்னையா உறவு கொண்டாடிக்கிட்டு இருக்கிற, அவ ஏன் வீட்டு பொண்ணு அப்படின்னு முத்து கத்திக்கிட்டு இருக்க, சீதா ஹாஸ்பிட்டல் பெட்ல படுத்திருக்காங்க. உனக்கு சீதா மேல அக்கறை இல்ல, என்ன பழி வாங்கணும், அவ வாழ்க்கை எப்படி போனாலும் உனக்கு கவலையே இல்ல அப்படின்னு அருண் சொல்ல, பெரிய சிங்கம் படுத்த சூர்யா மாதிரி கையை ஓங்கிக்கிட்டு பாயிறாரு முத்து. முத்துவை பார்க்க அருணுக்கு எரிச்சலா இருக்கோ இல்லையோ, சீரியல் பார்க்குற நம்ம எல்லாருக்குமே பயங்கர எரிச்சலா இருக்கு. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.